நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அலோகேஷனை வந்து குழப்பிக்கிறாங்க. அதாவது ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ஒரு கிளைண்ட் வந்து சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் வச்சுக்கிட்டோம்னா தன்னுடைய சேலரியில் பாதியை வந்து நான் Investing க்கு புஷ் பண்ணுறேன், ஸோ எனக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இன்வ அலோகேஷன் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. உங்களுடைய ரெவென்யூ பேஸ் பண்ணிலாம் அலோகேஷன் நீங்கள் பண்ண முடியாது. ஒரு இண்டிவிஜுவலுடைய நெட்ஒர்த் எவ்வளோ இருக்கோ அதில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆச்சு நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து இருக்கணுங்கிறது தான் ஒரு பேசிக்கான அசட் அலோகேஷனோட ரூல். பட் நாங்கள் பார்க்குற நிறைய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய major of the asset allocation வந்து ரியல் எஸ்டேட்டை நோக்கி தான் இருக்குது. பல கஸ்டமர் ஒரு ரெண்டு கோடி ரூபா நெட்ஒர்த் இருக்கிற கஸ்டமருடைய கஸ்ட இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் லேக் ஒரு ஃபிஃப்டீன் லேக் தான் வந்திருக்காங்க. அதாவது ஒரு சிங்கிள் டிஜிட்டில் தான் ஈக்விட்டி அலோகேஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் தொடர்ந்து ஈக்விட்டி லாங் டேர்ம் ஈக்விட்டியை பற்றின அலோகேஷனை வந்து நாங்கள் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
மேலும் விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச் சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.